அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு செம்மண் பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. யூடியூப் லிங்க் வந்துட்டு WhatsApp குரூப்லேயும் சேனல்லையும் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் யூடியூப்பில் வரலைன்னா கூட குரூப்லேயும் சேனல்லையும் அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டமில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செம்மண் பூமி, ரோடை ஒட்டின ஒரு ப்ராப்பர்ட்டியாகவே வந்துட்டு இந்த இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காலி இடமாக தான் இருக்குது. கிணறு இருக்குது, ஆனால் பயன்பாட்டில் இல்லாமல் வெறும் கிணறு மட்டும் இருக்குது. இந்த இடத்துல உயர் மின் அழுத்த கம்பி எதுவும் போகலை. செம்மண் பூமி. ஒரு ஏக்கரோட விலை 5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக வந்துட்டு 9.5 ஏக்கர் இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.